Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அரு அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போ. ஹாய் சச்சரிதம் அத்தியாயம் பார்ட் டூ. இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இரண்டு ஞானிகள் வாழ்ந்த லீலையை தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம எப்படி வந்து நாம் மட்டும் இல்லை, ஞானிகளும் எப்படி சகோதரர்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள எப்படி அவங்க ஒரு விஷயத்த செஞ்சுக்கிறாங்க, அதனால நம்மளுக்கு பாபா இந்த இந்த அத்தியாயத்தில் நம்மளுக்கு என்ன லீலையை சொல்ல வராரு அப்படின்றதான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து யார் இருக்காங்க அப்படின்னா ஸ்ரீ தேம்ப சுவாமி. அவர் பேரோட முழுமையான பேர் என்ன பண் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சரஸ்வதி ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி என்ற தேம்ப சுவாமி. இவரோட பேர் ஃபுல்லாக அதுதான். ஆனால் கூப்பிடுறது தேம்ப சுவாமி என்பவர் அழைக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து எங்கே தங்கியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா, ராஜ மகேந்திர வந்து தங்கியிருந்தார். ஓகேவா, கரையில் உள்ள. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஞானியாக இருந்தார். இவர் வந்து நல்ல ஒரு யோகியாக இருந்தார். இவரை பார்க்க நிறைய பேர் வருவாங்களே. ஸோ அதேமாரி வந்தாங்க நிறைய பேர் கூட்டமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்தாங்க. யார் யாருன்னு அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா புண்டலிக் கர்ப கிராவ் புண்டலிக் கர்வ் அப்படின்றவர் வந்தார். அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்தார். அப்போ வந்து இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு பாபாவை பற்றி எ எடுக்கிறாங்க. பாபாவை பற்றி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீ தேம்ப சுவாமி அப்படின்றவருக்கு அப்படியே ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு அவங்க கிட்ட ஒரு தேங்காவை கொடுக்குறாங்க. என்னுடைய இந்த தேங்காவை வந்து இதை பாபா கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்துருங்க. இது அவர் வந்து எப்படிலாம் வந்து காலையிலேருந்து முழு நேரமும் அந்த அக்னி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, அந்த தேங்காவை போட சொல்லுங்க. அதனால அந்த ஞானிக்கு ஒரு வணக்கம். இவரே ஞானியா இருந்தாலும் அவர் பாபாவை ஒரு ஞானியா இருக்கிறவரையும் சேர்த்து வணங்கி அந்த தேங்காவை கொடுக்குறாரு. ரொம்ப ஆஹ் ஒரு சந்தோஷமான நிலையில அவர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்ப புண்டலிக்கிறவர் கிரவ் அப்படின்றவர் எடுத்துட்டு போறாரு. ஓகேன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் போற வழியில பார்த்தீங்கன்னாக்கா கார அவல் வச்சிருக்காரு. கார அவல் வச்சிருக்காரு. சாப்பிடலான்னு பார்த்தா வெறும் கார அவல் வச்சு எப்படி டிஃபன் பண்றது? அப்புறம் பார்த்தா திடீர்னு தோணுது, தேங்காய் உடைச்சி தேங்காய் தண்ணி வந்து வாட்டராக குடிச்சிடலாம், தேங்காய் திருவி அது போட்டு சாப்பிட்றலான்னு ஒரு ஐடியா பண்ணி அந்த அவர் வந்து யாருன்னா ஸ்ரீ தேவ் தேம்பா சுவாமிகள் கொடுத்ததை மறந்து போய் அவர் அந்த மாதிரி செஞ்சிடறாரு. இது பாபாவுக்காக கொடுத்த தேங்காவை. உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உடனே சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஐயோ என்னடா இது, நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டா போகிறாரு. போனோடனே அதான் நம்மளுடைய பாபாவுக்கு தான் எல்லா முக்காலும் அணி அறிந்தவர். உடனே வந்தோடனே என்ன கேட்குறாருன்னா, என்னுடைய நண்பன் கொடுத்த அந்த தேங்காவை கொடு அப்படின்னு ஆவலாக கேட்குறாரு. அப்போ அவர் வந்து என்ன, புண்டலிக் கர்வ கிரவ் வந்து உடனே பாபா காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு நான் வேறு தேங்காய் கூட கொடுக்குறேன், நான் என்னுடைய அறியாமையிலிருந்து நான் அந்த தேங்காவை பண்ணிட்டேன், நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படி இப்படின்னு காலில் விழுந்து கதறாரு. அதுக்கப்புறம் பாபா சொல்கிறாரு, இது வந்து எனக்காக கொடுக்கப்பட்ட தேங்காய், ஆனால் இது இப்படி நடக்கணும்னு இருக்கிற விதி, அதுக்காக நீ ஏன் உன்னை வருத்திக்கிற? அதுமாரி நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம சில விஷயங்கள் பண்ணும்போது சிலது நம்ம நல்ல விஷயம் பண்ணும்போது நெகட்டிவ் அது கர்மாவாக செயல்படுகிறது, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பாபா அழகாக நம்மளுக்கு வந்து ஆன்மீகமாக ஒரு போதனையாக நம்மளுக்கு சொன்னார். ஸோ அதனால் நம்ம வந்து சிலது கர்மாக்கெல்லாம் நடக்கும், அதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அமைதிப்படுத்தி ச ஒன்றும் இல்லை, இது இது நடக்க வேண்டிய விஷயம், அதனால ஒன்றும் கிடையாது சொல்லி இது பண்ணி நம்மளுக்கும் இதை நம்மளுக்கு புரிய வைக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருக்கும் இந்த இது அத்தியாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.